வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன கிரிக்கெட் காணொலி. இந்த காணொலி பதிவை இடுவதற்கான காரணம் அண்மையில் சந்தித்த சில நண்பர்கள். அவர்களெல்லாம் தொடர்ந்து நம்முடைய யூடியூப் கிரிக்கெட் பதிவுகளை பார்த்து வருபவர்கள். என்னன்னா, தனியே இலங்கை அணியை பற்றி மட்டும் சொல்கின்றீர்கள், இந்திய பாகிஸ்தான் அணியை பற்றியும் சொல்லுங்கள் என்று சொல்லி சில பேர் சொல்லியிருந்தார். நான் சொன்ன முக்கியமான தொடர்கள் வரும்போது அந்த அணிகளை பற்றியும் பார்க்கலாம். ஆனால் இலங்கை அணியை பற்றி பார்ப்பதுதான் அதிகமாக இலங்கையர்களான நாங்கள் இப்போது இருக்கின்ற வேளையில் அவதானிக்க வேண்டிய விஷயம் என்று சொல்லியிருந்தேன். இப்போ இலங்கை அணியை பற்றி மட்டுமல்லாமல் இன்னும் சில அணிகளை பற்றியும் ஒரு சின்ன பார்வை. உலகக்கிண்ண போட்டிகள் நெருங்கி வருகின்றன. வருகின்ற மே மாதம், ஜூன் மாதம் எல்லாம் உலக கிண்ணத்தால் களை கட்டப் போகின்றது. அதுக்கு முதல் ஒவ்வொரு அணிகளும் தங்களை தயார்படுத்துகின்ற விதங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இங்கே முக்கியமாக இலங்கை அணிக்கு நம்ம ஐந்து ஐந்து ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் இருக்கின்றன. ஏனைய அணிகளோடு ஒப்பிடும்போது இலங்கை தான் இப்போது மிக பலவீனமான நிலையில் முதல் சுற்றோடு வெளியே வெளியேறிவிடுமோ எனும் அளவுக்கு பயங்கரமான ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கிறது. இந்த ஐந்து ஒரு நாள் சர்வதேச போட்டிகளை வைத்துக் கொண்டு எவ்வாறு நாங்கள் உலகக்கிண்ண போட்டிகளுக்கு எங்களை தயார்படுத்துவது, எப்படி எங்களுடைய இறுதி பதினைந்து வீரர்கள் கொண்ட அணியை தெரிவு செய்ய போறோம் என்ற கேள்வி இருக்கிறது. மற்ற அணிகளை பற்றி பாருங்கள். இந்தியா கிட்டத்தட்ட தயார். இந்தியாவில் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை யாரை அணியிலிருந்து வெளியே அனுப்புவது என்பதுதான். ஆனா இலங்கை அணிக்கு இருக்கிற பிரச்சனை யார் பதினைந்து பேர், ஒரு மூன்று பேர் தான் நிச்சயமான வீரர்கள். இந்திய அணியில் ரவீந்திர ஜடேஜாவை வெளியேற்றுகின்ற எண்ணம் இருக்கிறது. ஹர்திக் பாண்டியா அணிக்குள்ளேயா வெளியேயான்னு சொல்லி தெரியாது. இது போல நான்காம் இலக்கத்தில் துடுப்பாட்ட வீரர்கள் நான்கு ஐந்து பேர் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான பிரச்சனை எல்லாம் இருக்கின்றது. தோனியை கூட வெளியே போட்டுவிட்டு இன்னும் ஒரு விக்கெட் காப்பாளரும் விக்கெட் காக்க துடுப்பாட்ட வீரரை கொண்டு வரலாம் எனும் அளவுக்கு அங்கு ஆரோக்கியமான போட்டி இருக்கிறது. இந்தியா கிட்டத்தட்ட அவர்களது துடுப்பாட்ட வரிசையும் வேக பந்து வீச்சாளர்களும் சுழல் பந்து வீச்சாளர்களும் தயார். பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு ஒட்டுமொத்த அணி ஒன்றை உருவாக்கிவிட்டார்கள். தென்னாப்பிரிக்க அணியில் ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்கா. அந்த ஏழாம் இலக்கத்தில் பெலகுவாயோவா இல்லாவிட்டால் மொரிசா இல்லாவிட்டால் இன்னொரு சகோதர வீரரா என்பதற்கான போட்டி. மற்றபடி அவர்களது அணியும் தயார் நிலையில். டேல் ஸ்டெயினோடு சேர்த்து நான்கு வேகப்பந்து வீச்சாளர்கள் இப்பொழுதே தங்களது இடத்தை பதிவு செய்து விட்டார்கள். ஆஸ்திரேலிய அணியில் நிறைய சிக்கல், ஆனால் ஸ்மித்தும் வார்னரும் வந்தால் அது தீர்ந்துவிடும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. நியூசிலாந்து அணி தயார், இங்கிலாந்து அணி தயார். மேற்கிந்திய தீவுகள் அணி அடுத்து வரப்போகின்ற தொடருக்கு கிறிஸ் கெயிலையும் அதுபோல ஈவின் லூயிஸையும் அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களும் தயார் நிலையில். அவர்களது அணி ஒரு வெற்றியின் பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற திமிர்த்தனம் இப்பொழுது ஒரு சந்தோஷமான திமிர்த்தனம் தெரிகிறது. பங்களாதேஷ் அணி தயார். ஆப்கானிஸ்தான் அணியை எடுத்து பாருங்கள். அந்த அணி இப்பொழுது எல்லா அணிகளையும் கவிழ்க்கின்ற நிலையில் இருக்கிறது. இலங்கை அணி போன்ற பலவீனமான அணிகள் அகப்பட்டால் கொன்று முடித்து விடுவார்கள். இதையெல்லாம் தாண்டி நாங்கள் அடுத்து இப்பொழுது உள்ளே நுழைந்திருக்கிற நேபாள அணியை பாருங்கள். அந்த அணி விளையாடிய போட்டிகள் சிலது யூடியூபில் இருக்கின்றன. தேடி பார்த்தீங்கன்னா சொன்னா தெரியும். மிக தயார் நிலையில் இருக்கின்ற ஒரு அணி. அடுத்த கட்ட ஆப்கானிஸ்தான் என்று சொன்னால் மிக இல்லை. எல்லா துறைகளிலும் கலக்குகின்ற பல வீரர்கள் இருக்கின்றார்கள். பராஸ் கட்கா அந்த அனுபவம் வாய்ந்த ஒரு அணித்தலைவர் தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார். இப்படி பார்க்கும் போது இலங்கை அணிதான் மிக மோசமான நிலையில் இப்பொழுது இருப்பதாக தெரிகிறது. இந்த அணியை எப்படி மீண்டும் மேலே கொண்டு வருவது, யார் யாரை உள்ளே எடுப்பது என்பது குறித்து தெரிவாளர்களுக்கு போதிய தெளிவில்லையா? இல்லாவிட்டால் அவர்களிடம் இருக்கின்ற வளம் இவ்வளவுதானா? இல்லாவிட்டால் உள்ளூர் போட்டிகளின் கணக்குகளை நம்பி உள்ளே எடுத்த பிறகு அவர்கள் சர்வதேச போட்டிகளில் வந்து தங்களுடைய தரத்தை உயர்த்த தடுமாறுகின்றார்களா என்ற கேள்விகளுக்கான பதில்கள் இல்லை.
இப்போது அண்மையில் உள்ளூர் போட்டிகளின் திறமையின் அடிப்படையில் உள்ளே கொண்டு வரப்பட்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் டெஸ்ட் போட்டிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள். ஒரு நாள் போட்டிகள் தென்னாப்பிரிக்காவுக்கான தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஐந்து போட்டிகளை வைத்துக் கொண்டு எவ்வாறு முடிவெடுப்பது, அதில் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் இங்கிலாந்து நாடுகளுக்கு சரியாக இருக்குமா? உலக கிண்ணம் என்ற ஒரு மிகப்பெரிய அழுத்தம் தரக்கூடிய தொடருக்கு இந்த இளவயது வீரர்களும் இல்லாவிட்டால் புதிதாக அணிக்குள்ளே கொண்டு வந்து அணியின் ஒரு புதிய சேர்க்கை உருவாகும் போது அதை அவர்கள் சரியான முறையில் சமப்படுத்திக் கொள்வார்களா என்ற கேள்விகள் எல்லாம் இல்லாமல் இல்லை. இப்ப இலங்கை அணியை பொறுத்தவரையில் சரி, திடீரென்று ஒரு மாற்றம் ஒன்று செய்வோம். மேத்யூஸ் இல்லை அணியிலே, மத்திய வரிசை தடுமாறுகிறது, சந்திமால் ஒரு நாளுக்கு ஏற்ற அணித்தலைவர் இல்லை என்று சொல்லி பேச்சுக்கள் இருக்கின்றன, விமர்சனங்கள் இருக்கின்றன. அசேல குணரத்ன போன்ற வீரர்கள் கொஞ்சம் மூத்த வீரர்களாக மாறிவிட்டார்கள். அவர்களை தள்ளிவிட்டு இருபது வயது நிரம்பிய இலங்கை ஏ அணிக்காக சிறப்பாக விளையாடிய வீரர்களை உள்ளே கொண்டு வந்தால் அவர்களது அனுபவத்திறன் அங்கே உலக கிண்ணத்தில் பெரிய அணிகளோடு போட்டி போட போதுமா என்ற கேள்விகளும் இருக்கின்றன. மிச்சமெல்லாம் தேர்வாளர்கள் கையில். நாங்கள் ரசிகர்களாக இருந்து சில விஷயங்களை பார்ப்போம். உள்ளூரில் சிறப்பாக செய்கின்ற சில வீரர்களை வைத்து பார்ப்போம். அவர்களுக்கான அளவுகோல்கள் எந்த வகையில் எடுக்கப்படுகின்றன என்பதை அவதானிப்போம். இடையிடையே எப்படியான சில விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். உங்களது கருத்துக்களையும் தாராளமாக நீங்கள் காமெண்ட்ஸாக பதிவிடலாம். அதுபோல பிடித்திருந்தால் இது சரியாக இருக்கும் என்று யோசித்தால் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இன்னும் எப்படியான கிரிக்கெட் பதிவுகள், எப்படியான பதிவுகள் உங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்கள் குறிப்பிட்டால் அதை பற்றியும் தர நாங்கள் காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு பதிவில் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.